யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பனிக்கர் வளவு பலாலி வீதியை பிறப்பிடமாகவும் கொழும்பு தெஹிவளை வின்சர் அவென்யூவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இளையப்பு கார்த்திகேசு அவர்கள் 7/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான இளையப்பு வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ஆறுமுகம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், மங்கையர்க்கரசி அவர்களின் அன்பு கணவரும், விஜிதன், வினோதன், நாகநந்தினி ஆகியோரின் அன்பு தந்தையும், நிரஞ்சனா, பவதாரணி, சாய்ஜெயராம் ஆகியோரது பாசமிகு மாமனாரும், பிருந்தன், திவ்யா, அகனியா, ஆதித்யா, லக்ஷன், லக்ஷனா, அமிதேஷ், அபிநயா, அகஸ்வின் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான சின்னத்துறை சிவகுருநாதன், மாணிக்கம், சதாசிவம் ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.